எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Drew McIntyre அப்படியே ஆடியன்ஸ் சைடு வராரு. ஓ ஓ ஓ ஓ வாவ், கோடி ரோட்ஸை பற்றின அப்டேட்டு நீங்கள் எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்கள. கோடி ரோட்ஸை பற்றின ஒரு முக்கியமான செய்தியை பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஓ டூப்ளின் மக்களே, கோடி ரோட்ஸால் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர முடியாது. கோடி ரோட்ஸ் இதுக்கு முன்னாடி என்கிட்ட சண்டை போடும்போது அன்னைக்கு இந்த டேபிள் முன்னாடி அவனுக்கு ஒரு கிளைம் ஒரு போட்டனே, அப்போ அவனுக்கு ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டுருச்சான். அதனால் அவனால் டூப்ளினுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓ கோடி, உன்னால் சண்டை போட முடியலன்னா உன் டைட்டிலை வெக்கேட் பண்ணிட்டு போயிரு. ஏன்னா எனக்கு இப்போ உன்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் டைட்டில் எனக்கு தேவை. இப்போ எனக்கு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் தேவைப்படுது. நீ எப்போ வருவ? அதுக்கான நாட்களுக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். ஓ கோடி, நீ எப்போ வருவேன்னு தெரில. கிளாஸ் இன் கேஸில் கண்டிப்பாக எனக்கு ஒரு மேட்ச் தேவைப்படுது, அதுவும் உன் டைட்டிலுக்காக. ஆனால் என்ன உன்னால் இப்போ மெடிக்கலி கிளியர் not அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது? கோடி, மீண்டும் உன் தலையை உடைக்கணும், உன்னை மீண்டும் ஹாஸ்பிட்டல் அனுப்பணும், உன் சாம்பியன்ஷிப் என்கிட்ட வரணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு வந்து ராண்டி ஆர்டன் Drew McIntyre கார்கையை போட்டுட்டு கோடி ரோட்ஸை சண்டை போட முன்னாடி ஏன் கூட சண்டை போடுறா அப்படின்னு கெத்தாக வந்து நின்றுருக்காரு.